My v3 ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு வாரமாகவே நம்ம இன்டர்நேஷ்னல் ஆப் வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் 100% கன்ஃபார்மாக தெரியுது. ஆனால் எப்போங்கிறதுல தான் சில குழப்பங்கள் வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது. எனக்குமே கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்தது. ஆனாலும் வினோத் சகோ வந்து தைப்பூசம் அப்படின்னு கண்டிப்பாக சொன்னதுக்கப்புறம் எனக்கு அதில் நம்பிக்கை வந்திருக்குது. நானும் எதிர்பார்ப்போட தைப்பூசத்தை நோக்கி காத்திருக்கிறேன். இவ்வளோ நாள் வந்து வினோத் சகோவுக்கு எப்படி தெரியும், எப்படி இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப குழப்பம். அவர்கிட்டே கேட்டுருவோமா அப்படின்லாம் தோணுது. ஆனாலும் அவரை என்னால் காண்டாக்ட் பண்ண முடியல. எப்படி அவருக்கு இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்ல முடியுது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் யோசித்து பார்த்தப்ப அவர் வந்து கெஸ் பண்ணி சொல்கிறாரா அல்லது யாராவது சொல்லியிருப்பாங்களா, ஏதோ முக்கியமான இடத்துல இருந்து அவருக்கு நியூஸ் வருதா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு குழப்பமே இருந்தது. இன்றைக்கி அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நம்ம வந்து தைப்பூசத்தன்னைக்கு எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக ஆப் வருங்கிறது என்னால் 100% நம்பிக்கையோடு நான் காத்திருக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா கம்பெனிலேருந்து யாருமே நமக்கு சொல்லாதப்போ நம்மளால் வந்து இவ்வளவு தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி வீடியோவில் வினோத் சகோ சொல்லியிருக்காங்கன்னு அவரை அறியாமலே சொல்லிட்டாரு. அப்போ எனக்கும் புரிஞ்சிடுச்சு. வினோத் சகோ ரொம்ப நன்றி. என்னுடைய குழப்பத்திற்கு வந்து ஃபோன் அட்டன் பண்ணி நீங்கள் பதில் சொல்லலைனாலும் உங்களோட வார்த்தைகளில் வந்து எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. அப்புறம் நம்ம ஒரு பௌர்ணமி அல்லது ஒரு இறை நம்பிக்கை உள்ளவங்க வந்து தைப்பூசம் பௌர்ணமி இந்த மாதிரி ஒரு நாளில் தான் கொண்டு வருவாங்க, நல்ல நாள் பார்த்து அப்படின்னு நான் நினச்சேன். அதே மாதிரியே தைப்பூசம் அப்படின்னோடனே ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. வினோத் சகோ நிறுவனத்தை பற்றி முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நானும் மும்பையில் இருக்கிற எல்லாருக்குமே உங்களோட சேனலை தான் சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே உங்களை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியாதுங்கிறதுனால உங்கள் சேனல் ஃபாலோ பண்ண சொல்லி எல்லாத்துட்டும் சொன்னேன். ஆனால் நீங்கள் முதல் நாள் வந்து இந்த தைப்பூசம் அன்னைக்கு வரும்னு சொன்னதுக்கப்புறம் 2 நாள் என்னால் வந்து ஒரு வேலையும் பார்க்க முடியல. அவ்வளோ ஃபோன் வருது. வினோத் சகோ வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் கேட்டு சொல்லுங்கள், நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மும்பை மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் புரியலை. ஏதோ இந்த யூடியூப் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப நல்லா பேசிக்குவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க போல இருக்குது.
ஓரளவு அறிமுகமாக இருக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி பேசிக்கிற அளவுக்குலாம் தெரியாது. ஆனால் அது வந்து மற்றவங்களுக்கு, எனக்கு ஃபோன் பண்ண மக்களுக்கு அது புரியவே இல்லை. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அந்த 100% நம்பிக்கைன்னு சொல்லுவோம்ல, அது வந்து எனக்கு இன்றைக்கி தான் வந்துச்சு. வினோத் சகோவோட இந்த கடைசி வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த 100% நம்பிக்கைங்கிறது எனக்கு வந்துச்சு. அது வரைக்கும் வினோத் சகோ வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனால் எந்த அடிப்படையில் அதை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருடல் வந்து இருந்தது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஆயுத பூஜைக்கு வரும் அப்படின்னுட்டு அதுலேயும் நமக்கு ஏமாற்றமாச்சு. அதுக்கடுத்து பொங்கல் அன்னைக்கு அப்படின்னு ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போவும் மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு பயத்தோடையே தான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷப்படவும் முடியல. ஐயோ நம்ம மக்களை வேற ரொம்ப எதிர்பார்ப்போட எல்லா மக்களும் இருக்கிறாங்களே, எந்த மன உளைச்சலும் வந்துடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு தவிப்பு வந்து எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வினோத் சகோவோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த தவிப்பு இல்லை. 100% நானும் நம்புகிறேன். வினோத் சகோ ரொம்ப நன்றி வினோத் சகோ. மக்களை பொறுத்தவரை வரைக்கும் நம்மளோட ஆப்பு வந்து இயங்கிட்டு இருந்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் நம்ம ஆப் பந்த் பண்ணதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு வித பதட்டமும் பயமும் வந்து தொத்திக்கிச்சு. ஆனால் நம்ம நிறுவனத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் கிடையாது. எங்கே நம்ம நிறுவனத்தை வந்து இயங்க விடாமல் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் பதட்டமும் நம்ம மக்கள்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த நம்ம ஆப் வந்து நமக்கு திரும்ப கிடைச்சிடுச்சு அப்படின்னா நம்ம மக்களுக்கு வந்து 100% நம்பிக்கை வந்துடும். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம கம்பெனி வந்து நல்ல முறையாக நடைமுறைப்படுத்துவாங்க. அந்த நம்பிக்கை நம்ம மக்கள்கிட்ட நிறைய இருக்குது. பேமெண்ட் பற்றியெல்லாம் யாருமே கவலைப்பட வேண்டாம். அதுவுமே கட்டாயம் வந்து படிப்படியாக நிறைவேற்றப்படும். அதனால் மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. ஆப் நம்ம கைக்கு வந்தது வந்து உலகமே நம்ம கைக்கு வந்த மாதிரி சந்தோஷமான நாள் தான். பிப்ரவரி 11 எப்போ வரும்னு ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்குறோம். உங்களோடு சேர்ந்து நானும் ரொம்ப ஆவலோட காத்துட்ருக்கிறேன். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.